Hello family, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விக்னேஷ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க சேனல் விக்னேஷ். ஃபைனலி நம்ம ரொம்ப நாளாக எக்ஸ்பெக்ட் பண்ண, ஆக்சுவலாக ஆகஸ்ட் மந்த்லேயே எக்ஸ்பெக்ட் பண்ண Ntpc நோட்டிஃபிகேஷன் கிட்டத்தட்ட செப்டம்பர் மந்த் ஸ்டார்டிங்ல வரப்போகுது. சரியா? அதாவது ஷார்ட் நோட்டீஸ் வந்திருக்கு. இதுல இருந்து இன்னும் கொஞ்ச நாள்ல அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் நம்ம எதிர்பார்க்கலாம். சரியா? ஸோ இந்த ஷார்ட் நோட்டீஸ்ல என்னென்ன சொல்லியிருக்காங்க, என்டிபிசியோட வேகன்சி எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், டுவெல்த்துக்கு எவ்வளோ, கிராஜுவேஷன் முடிச்சவங்களுக்கு எவ்வளோ, அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இப்போ Ntpc ரிலேட்டடாக வந்த ஷார்ட் நோட்டீஸை தான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஷார்ட் நோட்டீஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா எந்த ரயில்வே எக்ஸாம் வர்றதுக்கு முன்னாடியும் இந்த மாதிரி ஒரு ஷார்ட் நோட்டீஸ் வரும். இதில் சொன்ன டேட்டில் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சரியா? So Government of India, Ministry of Railways, Railway Recruitment Board, centralised employment notice, C E N number zero five bar twenty twenty four and six bar twenty twenty four, five and six. So இதுக்கு முன்னாடி நமக்கு ஏஎல்பி வந்துச்சு, டெக்னீஷியன் வந்துச்சு, ஜேஇ வந்துச்சு, பேராமெடிக்கல் வந்துச்சு இல்லையா? ஸோ இது ஃபைவ் அண்ட் சிக்ஸ் நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ ஃபைவ் அண்ட் சிக்ஸ்ன்னு ஏன் பிரிக்கிறாங்க? சென் நம்பர் ஃபைவ்னு போட்டு கிராஜுவேட் போஸ்ட் எல்லாம் இதில் விடுறாங்க. சென் நம்பர் சிக்ஸ்னு போட்டு அண்டர் கிராஜுவேட் போஸ்ட், அதாவது டுவெல்த்து குவாலிஃபிகேஷன் இருக்கிற போஸ்ட் எல்லாம் இதில் விடுறாங்க. சரியா? ஸோ தனித்தனியாக Recruitment of the non-technical popular categories, N T P C graduate and undergraduate post. Applications are invited from eligible candidates for the following post of non-technical popular categories in the table below. Application must be submitted online only. For details, please refer to S E N zero five bar twenty twenty-four graduate and S E N number zero six bar twenty twenty-four undergraduate listed on the official website of R R B is listed at <clears throat> para nine below. ஓகேவா? ஸோ இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. எப்போ நம்ம நோட்டிஃபிகேஷனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனித்தனி நோட்டிஃபிகேஷனாக வரப்போகுது. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா Ntpc வரும்போது டுவெண்ட்டி நைன்டீனில் டிகிரி அண்ட் டுவெல்த் இது ரெண்டுத்துக்குமான நோட்டிஃபிகேஷன் ஒரே நோட்டிஃபிகேஷன்லேயே இது ரெண்டுத்தையுமே வந்து விட்டுருந்தாங்க. இந்த தடவை அந்த மாதிரி இல்லை, கிராஜுவேட்டுக்கு தனி நோட்டிஃபிகேஷனும் டுவெல்த்து முடிச்சவங்களுக்கு தனி நோட்டிஃபிகேஷனாகவும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சரியா? ஸோ இதுபடி கிராஜுவேட் முடிச்சவங்களுக்கு எனி டிகிரி வச்சிருக்கிறவங்களுக்கான opening date of application fourteen nine, அதாவது செப்டம்பர் ஃபோர்டீன் நம்ம ஆன்லைன்ல அப்ளிகேஷனே அதான் அப்ளை பண்ணவே ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து ஒரு தேர்ட்டீன்த் வந்து அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் எதிர்பார்க்கலாம். க்ளோசிங் டேட் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் டென், அக்டோபர் தேர்ட்டீன்த் வரைக்கும் டைம் இருக்கு. சரியா? என்னெல்லாம் போஸ்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்?
Chief commercial cum ticket supervisor, அதாவது one two three four five அஞ்சு போஸ்ட்டு. அண்ட் இதுலேயும் நீங்கள் வந்து சில சேஞ்சஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எதில்? அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில். சரியா? ஸோ இதில் இருக்கிறது அப்படியே தான், அப்படியே மாறாமல் இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது. இன்னும் கூட வேகன்சிஸ் எக்ஸ்ட்ரா ஆகலாம். நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு கூட இன்க்ரீஸ் பண்ணலாம். சரியா? அதனால இந்த வேகன்சியை பார்த்து அவ்வளோதான் டிசைட் பண்ணாதீங்க. தென் ஸ்டேஷன் மாஸ்டர் போஸ்ட் வரப்போது goods train manager, junior account assistant cum typist, senior clerk cum typist. So இதெல்லாமே லெவல் சிக்ஸ் அண்ட் இதெல்லாமே லெவல் ஃபைவ். இனிஷியல் பே, அதாவது basic pay, medical standard, age வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க கோவிட்னால. தேர்ட்டி த்ரீ இருந்தது எல்லாமே இப்போ தேர்ட்டி சிக்ஸாக மாறிடுச்சு. சரியா? ஸோ டோட்டல் வேகன்சி நீங்கள் என்னென்ன போஸ்டெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அதுக்கான தனித்தனி டோட்டல் அண்ட் கிராண்ட் டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா eight thousand hundred and thirty. சரியா? தென் அண்டர் கிராஜுவேட், அதாவது டுவெல்த்து குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்களுக்கான போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா opening date of application twenty one nine September twenty first நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் அதோட க்ளோசிங் டேட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி அக்டோபர். ரைட்டா? ஸோ வேகன்சிஸ் என்னென்ன டுவெல்த்து குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா commercial cum ticket clerk, accounts clerk cum typist, junior clerk cum typist, trains clerk. So pay level கொடுத்துருக்காங்க, பேசிக் பே கொடுத்துருக்காங்க, மெடிக்கல் ஸ்டாண்டர்ட், ஏஜ் ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தேர்ட்டி சிக்ஸ், இங்கே தேர்ட்டி த்ரீ. ஓகேவா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. So individual vacancy and grand total three thousand four hundred and forty five. ஓகேவா? ஸோ வேகன்சியை பார்த்து யாரும் அப்செட் ஆகாதீங்க, வேகன்சி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு. சரியா? Upper age limit includes a relaxation of three years in age beyond the prescribed age limit as a one-time measure due to COVID nineteen pandemic. Age வந்து as on one one twenty twenty five check பண்ணுவாங்க. ஃபார் டீடைல்ஸ் ப்ளீஸ் ரெஃபர்னு கொடுத்துருக்காங்க. பட் நமக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வரட்டும், மற்ற டீட்டெயில் எல்லாத்தையும் நான் சொல்கிறேன். ஸோ Ntpc நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, அடுத்து என்ன பண்ணணும்னு தெரியல ப்ரோ, ஆனால் நான் எப்படியாவது கிளியர் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அடுத்த டூ மினிட்ஸ்க்கு இந்த வீடியோவை பாருங்கள். ஸோ உங்களுக்கான மெட்டீரியல்ஸ் இது எல்லாமே எங்கே இருக்குது அண்ட் எப்படி குயிக்காக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத டக்குன்னு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் பண்ண வேண்டியது நம்மளோட டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் புதுசாக வாட்ஸ்அப் சேனலும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்குது, கமெண்ட்லேயும் இருக்குது. இது ரெண்டுத்துலேயுமே ஜஸ்ட் லிங்கை டச் பண்ணிங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ that நான் அடுத்தடுத்து கொடுக்குற வீடியோ, அடுத்தடுத்து சொல்கிற அப்டேட்ஸ் அண்ட் முக்கியமான பிளேலிஸ்ட் இது எல்லாமே இதில் இருக்குது. நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ புதுசாக நீங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்மளோட பேசிக் வீடியோஸ் எல்லாமே யூடியூப்ல இருக்குது, பிளேலிஸ்ட் படி அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தென் உங்களுக்கு தேவையான புக்ஸ் எல்லாமே பிடிஎஃப் ஃபார்மேட்டில் அவைலபிளாக இருக்குது. அதுக்கு நீங்கள் நம்மளோட ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ஆப்போட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இல்லை நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் learn with vignesh டைப் பண்ணி டவுன்லோட் பண்ணாலும் சரி. தென் லாகின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மூணு கோடு இருக்கும், அதை டச் பண்ணீங்கன்னா இங்கே ஸ்டடி மெட்டீரியல் இருக்கா, இதுக்குள்ளே போங்க. ஆர் நீங்கள் இன்னும் ஹை லெவலில் இப்போவே ஸ்டார்ட் பண்ணணும், கோர்சஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே கோர்சஸ் செக்ஷன் இருக்குது, மறக்காமல் உள்ளே போய் பாருங்க. வேற ஏதாவது டவுட் இருந்தாலும் ஆப்லேயே நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணலாம். சரியா? அதுலேயே உங்களுக்கு ரிப்ளை கிடைக்கும். தென் உங்களுக்கு தேவையான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் புக்கு, அண்ட் படிக்கக்கூடிய சப்ஜெக்ட் வைஸ் புக்கு, இது எல்லாமே இந்த ஸ்டடி மெட்டீரியல்னு சொல்கிறேன்ல, இதில் உங்களுக்கு பிடிஎஃப் அவைலபிளாக இருக்கும். பை பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் அமேசான் லிங்க்கு கீழே கொடுத்துருக்கேன். சரியா? இதில் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாமே இருக்கும் Ntpc இதே. தென் இங்கிலீஷ் மீடியமில் சில புக்ஸ் இருக்குது, தமிழ் மீடியமில் சில புக்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணி ஜஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ப்ரீவியஸ் இயரில் எப்படியெல்லாம் கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்கிற அனாலிசிஸ் இது எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே மற்ற விஷயத்தெல்லாம் நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.